Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் Rajakambeeran நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் Aadhav Arjuna வந்து அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துடன் பேசிக்கொண்டு செல்கிறார். அது வீடியோ எடுக்கிறது தான் தெரிஞ்சு தான் பேசுகிறார் அப்படின்னு சமூக வலைதளங்களில் வருது. பாஜக அதிமுக கட்சியுடனான கூட்டணி உறவை முறித்துவிடும். அண்ணாமலையாவது ஒரு பத்து பதினஞ்சு பேரை வச்சுக்கிட்டு இருபது சதவீதம் ஓட்டை வாங்கினார். எடப்பாடி பழனிசாமியை நம்பி ஒருத்தர் கூட கூட்டணிக்கு வரமாட்டேன்றாங்கன்னு ரொம்ப சிரித்து நக்கலாக நையாண்டியாக பேசி கொண்டு வருவதை சமூக ஊடகத்தில் பார்க்குறோம். ஏற்கனவே தேர்தலில் தோல்வி அடையக்கூடிய கட்சியான அதிமுகவுடன் நாங்கள் ஏன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று கேட்டார். இப்போது எடப்பாடி பழனிசாமியை நம்பி ஒருவர் கூட கூட்டணிக்கு வரமாட்டார், பாஜக அவரை கலற்றி விட்டுவிடும் என்று என்கிறார். இது என்ன அரசியல்? அதாவது அதிமுகவை ரொம்ப மட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்கான விஷயமா, இல்லை பாஜக அங்கிருந்து நகர்ந்தால் பாஜக பாசிச கட்சி அப்படின்றது விஷயம், இல்லை பாஜக கூட வந்து எங்களுக்கு முரண், திமுக பாஜகவை தவிர்த்து கூட்டணி வைப்போம் அப்படின்னு விஜய் சொன்னதற்காக அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான ஒரு யுத்தியா?
Aadhav அர்ஜுனாவை பொறுத்தவரையில அரசியலில் அவர் ஒரு அரைவேக்காடு என்பதற்கு அடையாளமாக இந்த பேச்சு இருக்கிறது. அதிமுக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெகுஜன அரசியல் கட்சி. அந்த கட்சிக்கு கிளைகள் இல்லாத ஊர்களே கிடையாது. அதிமுகவினுடைய கொடி பறக்காத குக்கிராமங்களே கிடையாது. குருவி கூடுகட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட அதிமுகவுக்கு கொடி பறக்கும். கிளை செயலாளர் இருப்பார், அங்கு வந்து பூத்தி ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த கட்சிக்கென்று பிரமுகர்கள் இல்லை, தொண்டர்கள் இல்லை என்று சொல்ல முடியாது. நீங்கள் இவ்வளவு தனித்தனியாக ஓபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணி என்றெல்லாம் பிரித்ததற்கு பின்பு கூட அவர்களுக்கு இருபது சதவீத வாக்கு வங்கி என்பது இருக்கிறது. ஆனால் பாஜக போன்ற கட்சிகள் வந்து பல பேரை மிரட்டி உருட்டி அது வந்து நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் என்கிற அந்த கணக்கிலே தான் அவர்களுடைய அரசியல் கணக்கு வருமே தவிர, ஒரு இயல்பான கூட்டணியாக இயல்பாக மக்கள் விரும்புகிற இடத்திலே வந்து அதிமுக இன்றைக்கும் இருக்கிறது. அதிமுகவிற்கு இன்றைக்கு கூட்டணி சேர்வதற்கு யாருமே இல்லை என்று சொல்வதற்கு வந்து உண்மையான அர்த்தம் என்னன்னா, அவர்கள் ஆளுங்கட்சியாக மாற முடியாத சூழ்நிலையிலே இருக்கிறார். ஒருவேளை அதிமுக வந்து ஒரு ஆளுங்கட்சியாக மாறக்கூடிய அளவுக்கு ஆளுமை மிக்க தலைவர்களோ ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து இன்றைக்கு ஆளுகிற அரசுக்கு எதிராக ஃபைட் பண்ணக்கூடிய இடத்துலயே அவங்க இருந்தாங்கன்னா நிச்சயமா கூட்டணிக்கு போவாங்க. எல்லாரும் அதிமுக கூட்டணிக்கு போட்டி போட்டவர்கள் தானே. இந்த சூழ்நிலையில கூட அதிமுக என்கிற குதிரை படுத்து விட்டது என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே கூட அவர்களை மிரட்டி தானே பாஜக கூட்டணி வைத்திருக்கிறது. இப்பொழுது அமித்ஷா வந்து விசாரணை அமைப்புகளின் மூலமாக மிரட்டலின் அடிப்படையில தான் போய் பார்த்தாங்க. அப்ப தேர்தல் ஆணையத்துக்கு அஞ்சுகிறார்கள், எங்கே இரட்டை இலையை நம்ம விட்டு பிரித்து விடுவார்களோ, எங்கு நம்முடைய கட்சியினுடைய பொருளாதார பின்புலம் இருக்கக்கூடிய நம்முடைய கட்சியின் கஜானாவை காலி செய்யக்கூடிய அளவிற்கு வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையின் மூலமாக நம்மை முடக்கி விடுவார்களோ என்கிற அச்சத்தின் காரணமாகத்தான் அதிமுகவிற்கு ஒரு பதட்டம் இருக்கிறதே தவிர, அதிமுகவுக்கு தொண்டர்கள் இல்லை, அந்த கட்சிக்கு வந்து வலிமை இல்லை, அந்த கட்சிக்கு வந்து ஆளே இல்லை என்று எந்த முட்டாளுமே சொல்ல மாட்டான். இன்றைக்கும் கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பதில் சொல்றார். ஒவ்வொரு அறிக்கைக்கும் அவர் பதில் அறிக்கை சொல்றாரு. விஜய்க்கு அவர் சொல்றதே கிடையாது. விஜய்ங்கிற பெயரை கூட அவர் உச்சரிப்பது கிடையாது. சீமான் என்கிற பெயரை கூட உச்சரிப்பது கிடையாது. பாஜக குறித்து பேசினால் கூட லோக்கல் தலைவர்கள் யாருக்கும் அவர் பதில் சொல்றது கிடையாது. தேசிய அளவிலே திமுக வந்து ஃபைட் பண்ணுது பாஜக கூட. அப்ப இவர்கள் முதல்ல அதிமுகவினுடைய வலிமை குறித்து பேசுவதற்கு முன்னால் இவர்களுக்கு என்ன வலிமை இருக்கிறது? நீ வந்து பாஜகவிற்கு கூட ஒரு குறைந்தபட்ச வாக்கு வங்கி தமிழ்நாட்டிலே வந்து உருவாகிவிட்டது என்பது மறுக்க முடியாத உண்மையாகிவிட்டது. ஆனால் விஜய்க்கு என்று பெரிய அதாவது கூட்டம் கூடுகிறது, வேடிக்கை பார்க்க கூடுகிறார்களே தவிர அவர்கள் அரசியல்வாதியாக மாறிவிட்டார்களா? அரசியல் அதாவது ரசிகர்களாக இருக்கிறவர்கள் எல்லாம் அரசியல் தொண்டர்களாக மாறிவிட்டார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப இன்னைக்கே முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து சினிமா பார்ப்பதற்காக கூடுகிற கூட்டத்தை போல முண்டி அடித்து கூடுகிற கூட்டம் வந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு என்ன ஆகும், படம் முடிஞ்சோடனே மொத்தமாக கலைந்து போய்விடும். அப்ப கும்பலாக கூடுகிற கூட்டம் என்பது மொத்தமாக கலைந்து போய்விடக்கூடிய கூட்டமாக மாறுவது தான் வந்து சினிமாக்காரர்களுக்கு ஏற்கனவே நடந்திருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ராமராஜனுடைய படப்பிடிப்பு நடந்த போது அவர்தான் அடுத்த எம்ஜிஆர் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்ட காலகட்டத்திலே படப்பிடிப்பை நடத்த முடியாத அளவிற்கு அவரை வேடிக்கை பார்ப்பதற்கு கூட்டம் வந்தது. போலீஸ் தடியடி நடத்தி தான் அந்த கூட்டத்தை கலைத்தார்கள். படப்பிடிப்பை நடத்த முடியவில்லை என்கிற அளவுக்கு ராமராஜன் செல்வாக்கு மிக்கவராக சில காலம் இருந்திருக்கிறார். அடுத்து எம்ஜிஆருக்கு அடுத்த வாரிசு இவர்தான் என்று பாக்கியராஜ் வர்ணிக்கப்பட்டிருக்கிறார். ஒவ்வொரு நடிகனுக்குமே இந்த மாதிரியான வரலாறு உண்டு. கமல உலகநாயகன் கமலஹாசன் குழந்தை நட்சத்திரமாக நடித்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரையுலகத்திலே வந்து கலை பங்களிப்பை செய்தவர். அவருக்கு பின்னாடி தான் கூட்டம் கூடிச்சு. ஆனா ஓட்டா மாறலையே, அவரே சொன்னாரே, ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறுன்னு சொன்னாரே. அப்ப வானதி சீனிவாசன் தோற்கக்கூடிய அளவுக்கு தான் உலகநாயகனின் செல்வாக்கே சிறுத்து போய்விட்டது. எந்த உதயசூரியனுக்கு எதிராக பேசினாரோ, டார்ச் லைட்டை தூக்கி டிவி பெட்டி மேல உடைச்சாரோ, அந்த கூட்டணிக்கு வர வேண்டிய சூழல் அவருக்கு வந்து விட்டது. இதையெல்லாம் கணக்கில் கொள்ளாம ஏதோ ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியில ஏதோ உடனே ஆளுங்கட்சியாக வரப்போறது மாதிரியும், எல்லாருமே தயாரா இருக்கிற மாதிரியும், ஏதோ ஆதவ அர்ஜுனாலாம் வந்து அமைச்சரா பொறுப்பேற்க போறது மாதிரியும் ஒரு கனவு நிலைப்பாட்டிலே இருந்து கொண்டு உளறி வருகிறார். புஸ்ஸி ஆனந்தெல்லாம் இன்னும் பொதுமக்களுக்கு இன்னும் யாருனே தெரியாது. நீங்க வேணா, நான் வேணா சவால் விடுறேன், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லயோ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லயோ போய் புஸ்ஸி ஆனந்தை நிக்க சொல்லுங்க, பெட்டி தூக்குறான்னு தான் நினைப்பாங்க. யாருமே அவரை ஒரு அரசியல் தலைவராக பார்க்கவே மாட்டாங்க. என்ன ஆளுமை இருக்கிறது, என்ன என்ன அறிவாற்றல் இருக்கிறது உங்ககிட்ட? தேர்தல் வியூகம் வகுக்கிறவன் எல்லாம் இந்த நாட்டில் வந்து தலைவன் என்று தன்னை கருதி கொள்கிறான்னா இதோட வெக்கக்கேடு என்ன இருக்கிறது? பிரசாந்த் கிஷோருக்கே ஓட்டு போட நாதி இல்லை. அவர் சொல்றாரு, நான் பத்து முதலமைச்சரை உருவாக்கியிருக்கேன், பன்னெண்டு பேரை நான் ஆட்சிக்கு ஆட்சி கட்டில் அமர்வதற்கு நான் காரணமா இருக்கேன். நீ தன்னால சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் நடைமுறையில அவரால் வந்து இடைத்தேர்தலில் தோற்றாரு. அடுத்து அவரால் தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமான்னு தெரியல. விசிகால வந்து ஆதவ் அர்ஜுனா பருப்பு வேகவே இல்லையே கடைசி வரைக்கும். திருமாவளவனை எப்படியாவது கலட்டி கொண்டு வந்துடலான்னு அவரும் படாதபாடு பட்டாரு. எத்தனையோ விமர்சனங்கள் பண்ணி பார்த்தாரு. என்ன வேங்க வயல் வேங்க வயல்னு கூவி பார்த்தாரு. வேங்க வயல் என்ன திமுக பிரச்சனையா? சாதி என்பது அது ரெண்டாயிரம் காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. அது சாதிய மனநிலையை விட்டு வெளியே வருவதற்கு எத்தனை பேர் தயாராக இருக்கிறாங்க? அந்த அம்பேத்கருடைய புத்தகத்தை வெளியிட்ட அந்த விழாவில் பேசினாங்களே, தீண்டாமை குறித்து அம்பேத்கர் பத்தி எல்லாம் பேசினாங்களே, அந்த பிரச்சனை தீர்ந்து விட்டதா? அதுக்கு பின்னாடி சாதி ஆணவ கொலைகள் நடக்கலையா? அதுக்கு பின்பு வன்கொடுமைகளே நடக்கலையா? ஒடுக்குமுறையே நிகழவே இல்லையா? எத்தனை முறை அறிக்கை விட்டார்கள்? எத்தனை முறை நேரில் போய் பார்த்தார்கள்? எத்தனை கள கள போராட்டத்தை கண்டார்கள்? ஒண்ணுமே இல்லை. ஒரு லெட்டர்பேடு கட்சி நடத்துகிறவன் கூட தன் தொண்டர்களை ஒரு ரெண்டு மூணு வேன்லையாவது ஏத்திட்டு வந்து ரோட்டை மறிச்சு ஆர்ப்பாட்டம் பண்றான், மறியல் நடத்துறான். ஆனா தனக்கு பின்னால் இவ்வளவு இளைஞர்கள் திரள்கிறார்கள். ஒரு முறை கூட வந்து மக்களை சந்திக்கிற ஒரு போராட்டம், அரசை அதிர வைக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை கூட நிகழ்த்துவதற்கு பயப்படுகிற கோழையாகத்தான் விஜய் இருக்கிறார். அதனால இவர்கள் இன்னும் அரசியலுக்கே வந்து சேரல. அரசியல்ல ப்ரீ கேஜியா இருக்கக்கூடிய எல்கேஜி யூகேஜியே முடிக்காத தவெக வந்து பல முறை ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய கட்சியாக ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் என்று மாறி மாறி ஆட்சி கட்டிலே அமர்ந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி சக்தியாக எம்ஜிஆர் திகழ்ந்தார், ஜெயலலிதா திகழ்ந்தார். எடப்பாடி கூட ஒரு முறை முதலமைச்சராக இருந்துட்டார் நாலரை வருஷம். நீங்கெல்லாம் முதலமைச்சராவதற்கு கனவு காண்கிறீர்கள். எடப்பாடியை கிண்டல் அடிக்கக்கூடிய அளவிற்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீ ஒரு நீ வார்டு மெம்பரா ஜெயிச்சிருவியா? நீ கவுன்சிலரா ஜெயிச்சிருவியா? நீ கள்ள லாட்ரி லாட்ரி சீட்டுல வந்திருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு திமிரெடுத்து அலைகிற ஒவ்வொரு கட்சியா போற, ஏதாவது நம்பகத்தன்மை வருமா உங்கள் மீது? சிடி நிர்மல்குமாரையும் புஸ்ஸி ஆனந்தையும் ஆதவ் அர்ஜுனாவையெல்லாம் பார்த்து வாக்காளர்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நம்புறதை விட ஒரு மூட நம்பிக்கை ஏதாவது உண்டா? எனவே விஜய்க்கே இன்னும் அரசியல் வந்து சேரல. விஜயே அரசியல் ரீதியாக தன்னை வந்து முழுமையான ஒரு அரசியல்வாதியாக இன்னும் மாறல. அவர் ஜனநாயகன் டப்பிங்ல இருக்கிறாரா, ஷூட்டிங்ல இருக்கிறாரா, அடுத்த கட்ட பின்னணி இசை சேர்க்கிற பணியை பார்த்து பார்வையிடுறாரான்னு தான் இருக்கிறாரே தவிர களத்துக்கு வராதவர் விஜய்.
இல்லை, அப்படி களத்துக்கு வரலன்னு சொன்னால் எதிர்கால வாக்காளர்களாக மாறக்கூடிய மாணவர்கள்ட்ட வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அடுத்த ஆண்டு எல்லாம் வண்டி வண்டியாக பணம் வரும், ஆனால் ஜனநாயகம் பக்கம் இருங்க அப்படின்னா தேர்தலுக்கு பணம் கொடுப்பாங்க, நீங்கள் ஜனநாயகத்து பக்கம் இருங்க, ஓட்டு போடணும்னு பெற்றோர்களுக்கு வலியுறுத்துங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறாரு.
அது விஜய் வந்து வண்டி வண்டியா பணம் வரும்னு கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், விஜய் வந்து ஏழ்மையானவரா? எளிமையான தோண தோழர்களில் ஒருவர் அவரு. இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில தான் தொண்டர்களாக வேலை செய்கிறாங்களா அந்த மாதிரி ஆள் அவரு. எளிமையான தலைவர்களில் ஒருவர். அவரும் இருநூறு கோடி சம்பளம் வாங்குறாரு, ஐநூறு கோடிக்கு பிசினஸ் ஆகுதுன்னு சொல்லும் போது ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்களை குவித்து வைத்திருக்கக்கூடிய கோடீஸ்வரன்ல ஒருத்தர் தானே விஜய். விஜய் ஏதோ எளிமையானவர் போல ஏழ்மையானவர் போல நீங்க அதாவது திமுகவில் நிறுத்தப்படுகிற வேட்பாளர்களை விடவும் அதிமுகவில் நிறுத்தப்படுகிற வேட்பாளர்களை விடவும் எந்த வகையில செல்வாக்கு குறைந்தவர், பணத்துல வந்து செல்வாக்கு குறைந்தவர், கோடிக்கணக்கான ரூபாயை புழங்காதவரா விஜய்? அவர் சாமானிய மக்களின் தொண்டர். அவரு அவரே கருப்பு பணம் வச்சிருக்கிறவர் தானே. அவரே வந்து கணக்கு காட்டாத பணங்கள் வச்சிருக்கிறதுனா பாண்டிச்சேரியில போய் கார் எடுத்துட்டு அதுக்கு வரி கட்டாம விட்டாருன்னு சொல்லி கோர்ட் வரைக்கும் கேஸ் நடந்தவர் தானே. என்னவோ இவர் ஏதோ ஒரு புனித அரசியல் பண்றது மாதிரியா, ஊழல் செய்யாதவர்களுக்கு வாக்களியுங்கள், யாருக்கு வாக்களிக்கிறது? ஊழல் செய்யாதவர்கள்னு யாரை சொல்றாரு?
விஜயை சொல்லிக்கிறாரு.
தன்னை தான். அப்போ வெளிப்படையா சொல்லுங்க, பக்கத்துலைக்கு பாயாசம் ஊத்துங்கன்னு சொல்ற மாதிரி, கிட்ட வந்தோடனே எனக்கு ஊத்துங்கன்னு சொல்ற மாதிரி நீங்க ஏன் இன்டைரக்ட் ஸ்பீச்சா பேசுறீங்க? நீங்க சொல்லுங்க, நான் தான் உலகத்திலேயே யோக்கியன், என்னை விட அரசியல்ல யோக்கியம் கிடையாது அப்படின்னு நீங்க வேணா சொல்லி பாருங்க. உங்களை நம்புறதுக்கு யாராவது தயாரா இருக்கிறார்களா? அவர் மக்களோடு மக்களாக மாறாதவர். தனி விமானத்திலே பயணம் செய்து கொண்டு படப்பிடிப்புகளுக்கு மட்டுமே போய்கொண்டு சமூக அரசியல் பிரச்சனைகளுக்கு யாராவது ஒரு ஆளை வேலைக்கு வைக்கிறவனை வைத்துக் கொண்டு எக்ஸ் தளத்திலே ரெண்டு மூணு பதிவை போட்டுட்டு மாசத்துக்கு ஒரு நாளோ மூணு மாசத்துக்கு ஒரு நாளோ என்றைக்கோ ஒரு விடுமுறை நாள் கொண்டாட்டம் மாதிரி வெளியில வந்துட்டு ஒரு நாள் வந்து பரந்தூருக்கு போவார், ஒரு நாள் வந்து களத்துக்கு போகிறது, பூத்தேச்சட்டுக்கு போவாருன்னு மூணு மாசத்துக்கு ஒரு நாள் ஒரு அரசியல் ஆக்டிவிட்டிஸ் செய்கிறார். இவராலாம் மக்களை வந்து ஒரு நாளும் நம்பிக்கைக்குரிய ஒரு இடத்துல, நம்பகத்தன்மைக்குரிய இடத்துல விஜயே வந்து சேரல. ஆதவ அர்ஜுனாலாம் இல்ல, விஜயே டெபாசிட் வாங்குவாரான்னு தெரியல, சட்டமன்ற உறுப்பினராவது ஆவாரான்னு தெரியல. இது வந்து உலகநாயகன் கமலஹாசன் மாதிரி நின்று யாரிடமாவது தோற்க போறாரு. கடைசியில மதுரை மேற்குல நிக்க போறாரு. மதுரை மேற்குல நின்றாதான் தெரியும் செல்லூர் ராஜிட்ட தோற்க வேண்டிய நிலைமை வரும் உங்களுக்கு. ஏன்னா மக்களோட மக்களாக அவங்க கல்யாண காட்சியிலிருந்து, நல்லது கெட்டதுல இருந்து, சாவுல இருந்து, துக்கத்துல இருந்து, காதணி விழால இருந்து, கருமாதி விழா வரைக்கும் அவர் போய்கிட்டு இருக்காரு. அவரை மக்கள் நம்புவார்களா? கட்சிக்காரனே பார்க்க முடியாத விஜயை நம்பி ஓட்டு போடுவார்களா? விஜயை வந்து வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஒரு நாள் விஜய் அரசியலில் வெல்ல முடியாது.
இல்லை, இப்போ சீமான்ட்ட விஜய் உடன் கூட்டணிக்கு போவீங்களா அப்படின்னா விஜய் கூட்டணிக்கு வருவாரா என் கூட அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு சீமான் கேட்கிறாரு. அதே நேரத்தில் கட்சி என்பது நாட்டுக்கு நல்லது செய்வதற்காக வந்தோம், அப்படி ஒரு கட்சியுமே காணா அப்படின்ற மாதிரி சீமான் சொல்கிறாரு. அப்போ தமிழக வெற்றி கழகம் அந்த இடத்துல இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆதவ் அர்ஜுனா இந்த மாதிரி கிண்டலாக பேசுனதை பற்றி கேட்கும்போது இதெல்லாம் புரணி பேசுனதுலாம் என்கிட்ட கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னையே அதிமுக கூட்டணிக்கு வாங்க, நீங்கள் துணை முதலமைச்சர் ஆயிடலான்னு சொல்லி பேசினவர் தான் ஆதவ் அர்ஜுனான்றாரு. அப்போ ஆதவ் அர்ஜுனா எங்கே மாறுபடுகிறார்? எதற்காக அதிமுக சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற கண்ணோட்டத்திற்கு போகிறார்? அதை சீமான் தோல் உரித்து தமிழக வெற்றி கழகத்தை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்கிறாரா, அல்லது ஆதவ அர்ஜுனாவை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்கிறாரா?
இல்ல, ஆதவ் அர்ஜுனா வந்து வாய்க்கு வந்தபடி பேசி திரிகிறார் என்பதுதான் இந்த இந்த வீடியோ காட்சி வந்து ஒரு சாட்சியாக இருக்கிறது. இது வந்து சீமானுக்கு துணை முதலமைச்சர் அதிமுக தரணும்னா அது அதிமுக காரர்ல சொல்லணும். அதற்கு வந்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் சொல்லணும், செய்தி தொடர்பாளர் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லணும், செல்லூர் ராஜு சொல்லணும், அங்க இருக்கக்கூடிய கட்சியின் தலைமை சார்ந்தவர்கள் தானே சொல்லணும்.
ஒருவேளை இவர் தமிழக வெற்றி இல்லை ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்துக்கு போறதுக்கு முன்னாடி இவர் அதிமுகவில் போய் சேரலாம் என்று இருந்தாரா?
ஆதவ் அர்ஜுனா ஏன் சொல்லணும் அதை? அல்ல, அதிமுகவில் போய் சேருவதற்கு தான் அவர் முயற்சி செய்தாரு. ஆனா இவர் சரியா வரமாட்டாரு. இவர் கட்சி இவர் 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 வந்து என்ன செய்வார்னா திருமாவளவனே ஓவர்டேக் பண்ற அளவுக்கு பல வேலைகளை இங்கே செய்தார். உள்குத்தான அரசியல்வாதி, இவரை நம்மளால வைத்து மெயின்டைன் பண்ண முடியாது, இவரை சமாளிக்க முடியாது, சிக்கலான ஆளு என்று அதிமுக சார்ந்தவர்கள் இவரை சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இல்லை.
இவர் மேல ஒரு நம்பகத்தன்மையற்று இருந்தார்கள்.
இவர் நம்பகத்தன்மையற்றவர்.
அப்படி
இப்பதான் ஒரு கட்சியிலேருந்து வந்திருக்கிறாரு, அடுத்த கட்சிக்கு வர்றாரு, அந்த கட்சிக்கும் ஒரு விசுவாசமாக இருக்க மாட்டார் என்கிற அடிப்படையில அவரை வந்து அதிமுக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால அதிமுகவுக்கு வந்து நான் அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன் எப்பொழுதுமே ஆசை வார்த்தைகளை காட்டுவது, உங்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்றது இருக்கு இல்லையா, இது ஏமாற்றுக்காரர்களுடைய வழக்கம். ஏதாவது ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நான் அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன்னு சொல்லி அதை Aadhav Arjuna அங்கும் செய்திருக்கிறார். அதை வந்து மிக தாமதமாக இப்போதுதான் வந்து சீமான் அவர்கள் ஒரு தக்க தருணம் பார்த்து அவரை காட்டி கொடுக்கிறார்னு கூட சொல்லலாம், வெளிப்படுத்துகிறார் என்று கூட நம்ம சொல்லலாம்.
பாட்டாளி மக்கள் கட்சி அப்பா மகனுக்கிடையே சண்டை தீவிரமாக போய் கொண்டிருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்னு ராமதாஸ் அன்புமணி மேலே சரமாரியான குற்றச்சாட்டு. அதன் பின்னர் அன்புமணி போட்டி கூட்டங்கள் நடத்தி தனக்கு தான் வலிமை இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் நிர்வாகிகளை நீக்கம் அப்படின்றது ராமதாஸ் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். திலகபாமா பொருளாளர் பதவியில் நீக்கினார், ஆனால் பொருளாளர் பதவியில் நீடிப்பார்னு அன்புமணி சொல்லிட்டார். இந்த திலகபாமா பாமக நிர்வாகி ஒருவருடன் பேசிய உரையாடல் வெளியே வந்திருக்கிறது. அதில் ஜி கே மணி திட்டமிட்டு அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே பிரச்சனை ஏற்படுத்துகிறார், அவர்களுக்கிடையே பிரிவை ஏற்படுத்துவதுதான் ஜி கே மணி என்று திலகபாமா ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறார். ஜி கே மணி அது வருத்தம் தெரிவித்திருக்கிறார். நான் திலகபாமாவை நீக்க வேண்டாம் என்று ஐயா ராமதாசிடம் நான் வலியுறுத்தினேன் என்று அவர் கூறுகிறார். ஜி கே மணியோடைய அந்த பதவி வகித்ததற்கும் திலகபாமாவை சமாதானப்படுத்த வேண்டிய இடத்தில் ஜி கே மணி தள்ளப்பட்டிருக்கிறாரா? இந்த உள் அரசியல் என்ன?
ஜி கே மணி தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலே மிக நீண்ட நெடுங்காலமாக மாநில தலைவராக இருந்தார். பேராசிரியர் தீரனுக்கு பின்னால் அவர் வந்து ஒரு தலைவராக வந்து பொறுப்பேற்றுக் கொண்டு தொடர்ந்து ராமதாஸ் அவர்களினுடைய நம்பிக்கைக்குரியவராக அவர் தொடர்ந்து திகழ்ந்தார் என்பது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு அவர் கௌரவ தலைவராக மாற்றப்பட்டிருக்கிறார். தலைவராக அன்புமணி வர வேண்டும் என்பதற்காக அவர் பதவியை இழந்திருக்கிறார். அதே போல அவருடைய மகனை வந்து தமிழ்குமரனை வந்து இளைஞரணி தலைவராக நியமிக்க வேண்டும் என்று ராமதாஸ் விருப்பப்பட்ட போது அந்த கௌரவ தலைவர் என்பதற்கு பதிலாக, அந்த தலைமை பதவியிலிருந்து அவரை அகற்றியதற்கு பதிலாக அவர் குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஒருவரை இளைஞரணி தலைவராக கொண்டு வர வேண்டும் என்று மருத்துவர் ஐயா முடிவு செய்த போது அதை முற்றிலுமாக நிராகரித்து அதை வந்து தூக்கி எறிந்திருக்கிறார் அன்புமணி என்று சொல்லுகிற போது இவர்களுக்கு ஒருவேளை நமக்கு எதிராக இவர் செயல்படுவாரோ என்கிற சந்தேகத்தினுடைய நிழல் வந்து ஜி கே மணி மேலே வந்து படிந்திருக்கிறது. அதை வந்து அன்புமணியினுடைய தரப்பிலே இருந்து இப்படி ஒரு தகவலை வந்து திலகபாமா போன்றவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் ஜி கே மணி வந்து தன்னுடைய நம்பகத்தன்மையை நிரூபிப்பதற்காக இவ்வளவு நீண்ட காலம் வந்து ஒரு ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறேன்னு அவர் சொல்றாரு. இவ்வளவு நீண்ட காலமாக அரசியலிலே இருக்கக்கூடியவர், நம்பிக்கைக்குரியவராக இருக்கவர் மீது இது திலகபாமா போன்றவர்கள் குற்றச்சாட்டு சொல்வது என்பது தன்னிச்சையானது அல்ல, யதார்த்தமாக நடந்த ஒன்று அல்ல. இது அன்புமணியினுடைய குற்றச்சாட்டு. திலகபாமாவினுடைய குரலிலே சொல்லுகிற வார்த்தைகள் அத்தனையுமே அன்புமணியினுடைய குற்றச்சாட்டு. எனவே அன்புமணி தான் இனி வந்து பாமகவினுடைய நிர்வாக ரீதியான தலைவராக இருப்பார் என்று சொன்னாலும் முழுக்க முழுக்க அவர் வந்து தலைமை பண்புக்கு தகுதியற்றவர். அவருடைய நடவடிக்கைகள் மிக தவறாக இருக்கிறது. அவர் வந்து நிறைய பொய்கள் பேசுவார். அவர் எந்த நம்பிக்கைக்குரியவராகவும் இல்லை. அவர் கட்சியினுடைய தலைமைக்கு வந்த பின்புதான் கட்சி மிகப்பெரிய சேதாரத்தை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது, பின்னடைவை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. தேர்தல் அரசியலில் இனி பாமக ஒரு நாளும் வெல்லாது என்கிற இடத்துக்கு மருத்துவர் ராமதாஸ் போயிட்டார்.
அதனால ஜி கே மணி இனிமேல் ராமதாசா அன்புமணியா என்று சொல்லக்கூடிய இடத்திலே அவர் இரண்டு இடங்களிலேயுமே இருப்பதில் அவருக்கு பெரிய சங்கடம் இருக்கிறது. நான் இப்படிப்பட்ட ப பழியையும் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டையும் ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக நான் தற்கொலை செய்து கொள்ளலாம்ங்கிற அளவுக்கு அவர் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு மன அழுத்தத்திற்கு அவர் ஆளாயிருக்கிறார். அதனால விரைவில் என்ன செய்வார்கள் என்றால், அப்பனுக்கும் மகனுக்குமான சண்டையிலே இந்த சமுதாயத்தை கொண்டு வந்து நிறுத்தி விட்டார்களே, வன்னியர் சமூகத்தினுடைய உரிமைகளுக்காக போராடுகிறோம் என்று சொல்லி அதற்காக உயிர் தியாகம் செய்து இருபத்தி ஓரு பேருக்கு மணிமண்டபம் திறந்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெரிய பெரிய தியாகத்தை செய்தவர்கள் குடும்பத்திலே இருந்து எல்லாம் அதிகாரத்துக்கு யாரும் வரவில்லையே. அப்படி வராமல் மருத்துவர் ராமதாசினுடைய குடும்ப அரசியலுக்காக இந்த சமுதாயத்தை பலியிட்டு விட்டார்களே என்கிற கோபத்திலே வன்னிய இளைஞர்கள் பெரும்பாலான பேர் பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருந்து வெளியேறக்கூடிய ஒரு பெரிய அபாயம் இருக்கிறது.
இல்லை, இப்போ திலகபாமா அந்த உரையாடலில் பார்க்கும்போது ஒரு மாவட்ட செயலாளர் பெயரை குறிப்பிட்டு அவர் இனிமேல் உள்ளேயே நுழைய முடியாது அப்படிங்கிறார். அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல் ராமதாஸுக்கு ஆதரவாக இருந்தால் அன்புமணி கூடாரத்திற்குள் நுழைய முடியாது, அன்புமணிக்கு ஆதரவாக இருந்தால் ராமதாஸ் கூடாரத்திற்குள் நுழைய முடியாது அப்படின்னா இந்த கட்டம் என்னவாகும்?
இல்லை, கடந்த காலத்திலே வந்து கட்சிக்கு மிகவும் விசுவாசமாக உழைத்தவர்கள், தொடக்க காலத்திலே இந்த கட்சி தோன்றுவதற்காக உழைத்தவர்கள், தியாகம் செய்தவர்கள் யாருமே அந்த கட்சியில வந்து பழைய ஆட்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு சிலர் இருக்கிறாங்க. வடிவேல் ராவணன் மாதிரி ஒரு சிலர் இருக்கிறாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அந்த அரசியல் தளத்தில் பயணித்தவங்க வேறு ஒரு அரசியல் கட்சியை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழல் வந்துருமான்னு கேட்குறேன்.
இல்ல, அரசியல் கட்சியில பயணித்தவர்கள் அரசியல் இல்லாமல் அவர்களால் இருக்க முடியாதுல்ல. இப்ப இதற்கான மாற்று ஏற்பாடு என்னன்னா, ஏற்கனவே அன்புமணிக்காகத்தான் வேல்முருகனே வெளியேற்றப்பட்டார் என்கிற ஒரு ஏற்கனவே ஒரு தீராத ஒரு பழி இருக்கிறது. அப்ப வன்னிய இளைஞர்களுக்கான மாற்று சக்தியாக வேல்முருகன் போன்றவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து விஸ்வரூபம் எடுப்பதற்கான வாய்ப்பாக இதை மாற்றிக்கொள்வார்கள். அப்ப அந்த சமுதாய பற்று இருக்கிறவர்கள் வேல்முருகன் பக்கம் போவார்கள். பதவி வேண்டும், வேறு அதிகாரம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ போவார்கள். எப்படி போனாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை இவர்கள் வந்து இரண்டு பேரும் அன்புமணியும் ராமதாசும் மாறி மாறி சண்டை போட்டு பலவீனப்படுத்தி விட்டார்கள். எனவே இனிமேல் அந்த கட்சி வந்து தேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால் மாமல்லபுரம் மாநாடு தான் அவர்களுடைய அவர்கள் நடத்திய பெரிய மாநாடாக, கடைசி மாநாடாக இருக்க போகிறது. இனிமேல் அந்த கட்சி தேராது, அது பலவீனப்பட்டுவிடும் என்பதுதான் கள யதார்த்தம்.
அனகாபுத்தூர் இந்த அடையாறு கரையோரம் இருக்கக்கூடிய மக்களை அகற்றும் பணியை அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. இந்த இடத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் போய் அங்கே பார்வையிட்டு அமைச்சர் நேருவை சந்தித்து அதை நிறுத்த வேண்டும் என்று கூறும்போது அதற்கு பின்னர் தான் பணி வேகம் எடுத்தது அப்படின்றார். இது உண்மையிலேயே வேறு ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அரசாங்கம் செய்கிறதோ என்று சந்தேகம் எழுகிறது அப்படின்றார். கூட்டணி தர்மத்திற்காக அரசாங்கம் செய்வது அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது அப்படின்னு சண்முகம் சொல்கிறார். அது ஒரு உண்மையிலேயே இந்த அனகாபுத்தூர் அந்த கரையோரம் இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்துவது, வீடுகளை இடிப்பது அப்படின்றது வந்து அந்த பாதுகாப்பு மற்ற சொல்லக்கூடிய அம்சங்களுக்காக இருக்கிறதா, இல்லை சண்முகம் சொல்லக்கூடிய அந்த சந்தேகம் இருக்கிறதா?
சென்னையிலே வந்து பெருவெள்ளம் வருகிற போதெல்லாம் சென்னை தத்தளிக்கிறது, தண்ணீர் வெளியேற மறுக்கிறது. ஏன் தண்ணீரை வெளியேற்ற முடியவில்லை? அதற்கான வடிகால் பணிகளை எவ்வளவு சிறப்பாக செய்தாலும், எத்தனையோ கோடிகளுக்கு திட்டங்களை வகுத்தாலும் அதை முழுமையாக ஏன் முறைப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால், சென்னை போன்ற மிகப்பெரிய அந்த மாநகரத்தை நாற்பது சதவீதத்துக்கும் மேலான இடங்கள் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு புகழ்மிக்க வாசகம் உண்டு, தண்ணீர் ஒருபோதும் தன் தடத்தை மறக்காது. நீங்கள் ஒரு ஏரியை வந்து நீங்கள் குப்பையை கொட்டி அது மேலே மண்ணை கொட்டி அது மேலே பஸ் ஸ்டாண்டை கட்டி வச்சீங்கன்னா தண்ணீர் என்ன செய்யும்னா, தன்னுடைய ஏற்கனவே ஏரியாக இருந்த இடத்திலே, பள்ளமாக இருந்த இடத்திலே தேங்கிய தண்ணீர் தன்னுடைய தடத்தை தேடி மீண்டும் வந்துவிடும். இது வந்து நீரியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சொல்லுகிறார்கள். எனவே நீர்நிலையை நாம் ஆக்கிரமிக்கிறது, அது காய்ந்து போய் கிடக்கிறது, இனிமேல் தண்ணீர் வராது, கோடை காலத்திலே வெடித்து கிடக்கிறது, இந்த இடத்திலே வீடு கட்டி கொள்ளலாம், இந்த இடத்தை நகரமாக மாற்றிக்கொள்ளலாம், இங்கு ரோடு போடலாம், இங்கு பஸ் ஸ்டாண்டை கட்டலாம் என்று ஏதோ ஒரு பொதுநிலை சார்ந்தோ பல நீர்நிலைகளிலே பல கட்டடங்கள் உருவாகியிருக்கு. இன்றைக்கு அதற்கு சாட்சி பல தெருக்களுக்கு பேர் ஏரிக்கரை சாலை என்று வைத்திருப்பார்கள். வள்ளுவர் கோட்டத்தை சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லேக் வியூ ஏரியான்னே போட்டிருப்பாங்க. ஏரி ஏரி சாலை தான் இருக்காது. அப்ப நீர்நிலைகளை ஆக்கிரமித்து நீங்கள் பொது பயன்பாட்டுக்கு கட்டினாலும் சரி, தனிநபர் குடியிருப்புகளாக கட்டினாலும் சரி, அது தண்ணீர் தன்னுடைய தடத்தை மறக்காமல் மீண்டும் வருகிறது. அப்ப இதற்கெல்லாம் என்ன தீர்வு, நிரந்தர தீர்வு என்றால் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது ஒன்றுதான் தீர்வு என்று உயர்நீதிமன்றம் வந்து ஏற்கனவே பரிந்துரை செய்திருக்கிறது. உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு அப்படிதான் இருக்கிறது. ஏற்கனவே இந்த நீர்நிலையினுடைய ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக திருப்புகழ் ஐஏஎஸ் கமிட்டி ஒரு அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. அப்ப அது சார்ந்து எதையெல்லாம் இடிக்க வேண்டும் என்று வருகிற போது குடியிருப்பு பகுதிகளிலே ஆற்றங்கரை ஓரமாக இருக்கிறவர்கள், அந்த நீர்நிலை சார்ந்து இருக்கிறவர்களுடைய குடியிருப்புக்கு மாற்று குடியிருப்பு ஏற்பாடு செய்து அந்த பகுதிகளிலே, அனகாபுத்தூர் பகுதிகளிலே இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னூத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்ல வீடுகள் மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பதினேழரை லட்சம் வரைக்குமே அவர்களுக்கு நிவாரணமாக அந்த மதிப்பு மிக்க வீடுகள் எல்லாம் வழங்கப்பட்டு அவர்களுக்கு இம்மிடியட்டாக உடனடியாக ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு போன்ற அடிப்படை தேவைகளுக்கான எல்லா விஷயங்களுக்கும் மாற்று ஏற்பாட்டை அரசாங்கம் செய்திருக்கிறது. இந்த ஏற்பாட்டை செய்துவிட்டுத்தான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையிலே தான் வெளியேற்றுகிறார்கள். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திருமுருகன் காந்தி போன்றவர்கள், வந்து மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர், நீங்கள் குறிப்பிட்ட மாநில செயலாளர் சண்முகம் போன்றவர்கள், இது மாதிரி மக்கள் போராட்டங்களிலே தொடர்ந்து ஈடுபடுகிறவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எதிர்ப்புறத்திலே காசா கிரவுண்ட் இருக்கு, இப்ப பெரிய கட்டடங்களை விட்டு விடுவீர்களா, எளிய மனிதர்களின் குடியிருப்புகளை மட்டும் அகற்றுவீர்களா என்று கேட்கிறாங்க.
அப்ப அவர்கள் கூற்றுப்படி பார்த்தா எல்லா கட்டடங்களும் இடிக்கணும், அவ்வளவுதான் அவங்க கருத்து. அப்ப அப்படி பார்த்தாலும் இந்த மக்களை வெளியேற்றுவதான முறையா இருக்க முடியும். இது வந்து அரசாங்கம் மட்டும் எடுத்த முடிவு அல்ல. அது இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு மாநகரத்தை ஆக்கிரமிப்பதற்கு நம்ம அனுமதித்ததே தவறு, ஆக்கிரமிப்பை அகற்றுவதும் தவறுனா நம்ம என்ன செய்ய முடியுமா? மறுபடியும் வெளில வரோம், மறுபடியும் தண்ணி கழுத்து வரைக்கும் நீந்தணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால எளிய மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளராக இருக்கிறவர் எளிய மக்களின் துயரத்துக்காக பேசுகிறார் என்று அதை புரிந்து கொள்ளலாம். எல்லா கட்சி தலைவருமே ஜவாஹிருல்லா அறிக்கை விட்டுருக்கிறாரு, திருமுருகன் காந்தி அறிக்கை விட்டுருக்காரு, எல்லாருமே அறிக்கை விட்டுருக்காங்க. களத்துக்கு பல பேர் போயிருக்கிறாங்க, வேல்முருகன் எல்லாருமே போயிருக்காங்க. அதனால அவர்கள் மக்களுடைய உணர்வு சார்ந்து அவர்கள் பேசினாலும் கள யதார்த்தம் என்பது நீர்நிலைகளிலே இருந்து இந்த மாநகரத்தை காப்பாற்றுவதற்கு ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் வேறு வழி என்ன இருக்கிறது என்பதை போராடுகிறவர் சொல்லணும். ஏன்னா நீரியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள், நீதிமன்றம் சொல்லுகிறது. இரண்டு பேர் சொன்னதும் தவறுனா அப்ப அந்த ஆற்றங்கரையோரத்திலே அவங்க குடியிருப்பதற்கு அனுமதிப்பதன் மூலமாக அடுத்து வருகிற பெருவெள்ளங்களுக்கு பாதிப்புகளுக்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால எல்லா கட்டிடங்களும் இடிக்கப்படணும். நம்ம நிறைய நிறைய கல்லூரிகள் கட்டப்பட்டிருக்கிறது, எல்லாமே இடிக்கப்படணும். ஆனால் பெருநிறுவனங்களை இடிப்பதில் அவங்க கோர்ட்டுக்கு போவாங்க, தடை உத்தரவு வாங்குவாங்க. குடியிருப்புகள்னா கொஞ்சம் வந்து அதுக்கும் மக்கள் போராடுறாங்க. எதுவுமே எளிதாக ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்ற முடியாது. முன்ன போனா கடிக்கும், பின்ன போனா உதைக்கும் சொல்றது மாதிரி நீங்க இங்கு எளிய மக்கள் மீது அகற்று அகற்றுனா அவங்க மக்கள் போராட்டமா மாத்துவாங்க. பெரிய நிறுவனத்தை இடிப்பதற்கு நீங்க வந்து உத்தரவு போட்டீங்கன்னா அவன் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்குவான். நமக்கு தெரியும் நடைமுறை எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்று. அப்ப நீர்நிலை ஆக்கிரமிப்பிலே இருந்து பெருவெள்ள பேரிடர் காலங்களிலே மழைக்காலம் வரப்போகிறது. அடுத்து இதுல இருந்து இந்த சென்னையை காப்பாற்றுவதற்கு போராடுகிறவர்கள் சண்முகம் போன்ற தோழர்கள் மாற்று ஏற்பாடு என்ன இருக்கிறது என்பதை அரசுக்கு தெரியப்படுத்தும்.
நன்றி, வணக்கம் சார்.